அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். சமய உலகில சில கருத்துக்கள் சொல்லுகிற போது எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை சொல்ல முடியாது. காஞ்சி மகா சுவாமிகள் ஒருத்தருக்கு ஒரு தகவல் சொல்றார். அவர் அதை போய் வெளியில சொல்லி ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து நீங்க இப்படி சொன்னீங்களாமே அப்படின்னு கேட்ட போது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவனை கூப்பிட்டு, டேய் உனக்கு சொன்னா ஊருக்கு சொன்னா அப்படின்னு கேட்டார். என்ன அர்த்தம் தெரியுமா? அவங்க உங்க பக்குவத்துக்கு ஏத்த மாதிரி தான் சில உண்மைகளை சொல்ல முடியும். எல்லாருக்கும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற சக்தி எந்த காலத்திலையும் இருக்க முடியாது. அப்படி எல்லாரும் புரியும்படியா ஒரு விஷயத்த சொல்லவும் முடியாது. இந்த சிக்கலை முதல்ல புரிஞ்சுக்கங்க. இப்ப நான் வந்து ஒரு கருத்து சொன்னேன். என்ன சொன்னேன்? பழனி கோயில் பத்தி என்னுடைய ஆய்வுல நான் தெரிந்து கொண்ட செய்திகளை சொன்னேன். எங்க சொல்றேன்? எங்கேயாவது சமய சொற்பொழிவுல சொல்றேன்னா பாருங்க, சொல்ல மாட்டேன். ஒரு கோயில் கூட்டத்துல போய் சொல்லுவேனான்னு பாருங்க, சொல்லக்கூடாது. ஏன்? மனம் என்பதை அடிப்படையாக கொண்டு பக்தி என்பதில் நம்பிக்கையாக வருகிறவர்களுக்கு ஆய்வு சம்பந்தமான விஷயங்கள்லாம் சொல்ல மாட்டோம். அது சூதுன்னு அர்த்தம் கிடையாது, அவங்களால அதை ஏத்துக்க முடியாது. இப்போ ஒரு குழந்தை நம்ம வீட்டுல இருக்குன்னு வச்சுங்க, அந்த குழந்தைய மனம் நோகாம பாத்துக்க வேண்டிய பொறுப்பு நம்மளுடையது. இப்போ அந்த குழந்தையினுடைய தாயார் இறந்து போயிட்டா கூட நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? சாமி கூட்டிட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவோம். அம்மா இப்ப சாமி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். அது வயதான உடனே அதுவே புரிஞ்சுக்கும், என்ன மரணம் என்பது எப்படி இயல்பு அப்படின்னு. மனசு நோக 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 அதுக்கு போய் அதெல்லாம் சொல்லுவோமா? சொல்லும். ஒரு பிரத்யட்சமான உண்மையை அவங்க அவங்க பக்குவத்துக்கு ஏத்த மாதிரி தான் இந்த உலகத்துல சொல்ல முடியும். இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். நான் சமய கூட்டங்கள்ல பேசுகிற போது சில செய்திகள் மனசுக்கு சந்தோஷப்படுறாப்புல சில செய்திகளை முன்வைப்பேன். ஆனா பல்கலைக்கழகத்துல ஒரு ஆய்வு சொற்பொழிவு நிகழ்த்துற போது, என்ன ஒருத்தர் அறிவாளி நினைச்சு இன்டர்வியூ பண்ற போது, என்ன குருவா நினைச்சு ஒரு மாணவன் பாடம் கேட்கும் போது, அதே மாதிரியான ஒரு மனம் சார்ந்த நம்பிக்கையை மட்டும் நான் ஏற்படுத்த முடியாது. அவங்களுக்கு அறிவு சார்ந்த வரலாறு தெரியணும். அவங்களுக்கு அவங்களுக்கு உண்மைகள், பிலாசபி, ரிலிஜனுடைய ஆழமான பகுதி புரியணும். அதை நான் சொல்றேன். இவங்களுக்கு என்ன புரியலன்னு கேட்டா, ஒரு மனுஷனை இவங்க ஏ அப்படின்னு போட்டா ஏ அப்படின்னு நிறுத்திடுறாங்க. இல்ல, அவர் A to Z, super market எல்லாமே அங்க இருக்குது. அது உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு என்ன மளிகை வேணுமோ வாங்கி போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணும்னா வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அது எப்படி நல்லெண்ணெய் விற்கிற கடையில நீ வந்து மருந்து விற்ப, இதெல்லாம் உங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. நான் யாருக்கு சொல்றேன்னு புரியும்னு நினைக்கிறேன். நான் மருந்து யாருக்கா விற்கிறேன் அப்படிங்கிறது அந்த நோயில இருக்கிறவனுக்கு காப்பாத்தணுன்ற என்னுடைய கருணையினால விற்கிறேன். புரியுதா? வரலாற்றை தேடிக்கிட்டு இருக்கிற மாணவனுக்கு நான் வரலாறு பற்றிய ஒரு உண்மையை சொல்லுவேன். அதை போய் நான் பக்தனுக்கு சொல்ல மாட்டேன். எனக்கு இடம் தெரியும். இந்த யூடியூப்னு ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகி போச்சு, கன்றாவி. எவன் எதை கேட்கலாம், யாருக்கு எது சம்பந்தம், நமக்கு இது புரியாது, அதெல்லாம் இப்போ ஒண்ணுமே இல்லை. அதை விட அயோக்கியத்தனம் இந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்ல. இப்ப நான் சொல்றதை அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை முழுசா கேட்டா கூட மக்குக்கு கூட புரிய ஆரம்பிச்சிடும். நான் அவ்வளவு எளிமையா சொல்லுவேன். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அது எல்லாருக்கும் புரியணுமே ஆண்டவனே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இறைவனிடத்துல வேண்டி அதை எல்லாருக்கும் சொல்லுவேன், புரிஞ்சிடும். ஆனா முழுசா பொறுமையா என்ன கேட்கணும். நான் ஒரு அரை மணி நேரம் சொன்னா அரை மணி நேரமும் கேட்கணும். ஒரு வரியை கேட்டுட்டு ரெண்டு வரியை கேட்டுட்டு குதிக்கப்படாது, ஆடப்படாது. ரைட். இப்ப சில பைத்தியங்கள் இருக்கு, வெறி பிடிச்ச பைத்தியங்கள் இருக்கு. அதுங்க என்ன பண்ணுது, நான் சொன்னதா ஒரு செய்தியை அதுங்களா போடுது. எப்படின்னா ஒரு ஒரு பேப்பர்ல பிரிண்ட் போடுற மாதிரி, அது மாதிரி எவ்வளவு வேணாலும் குப்பை போடலாம். யாரை பத்தி வேணாலும் என்ன வேணாலும் அவதூறு போடலாம். அவங்களும் அவங்களும் காதலிக்கிறாங்கன்னு போடலாம், இந்த இவங்க இவங்களோட ஓடி போயிட்டாங்க அப்படின்னு போடலாம். இதுக்கு எந்த ப்ரூஃபுமே கிடையாது. அவங்க அவங்க மனசுல தோன்ற விகாரமான விஷயங்களை யார் மேல வேணாலும் ஏற்றி சொல்லலாம். வதந்தி உலகத்தை சுத்திட்டு வர்றதுக்குள்ள உண்மை ஊரை கூட தாண்டாது. ஏன்னா வதந்தி உலகத்தை சுத்திட்டு வர்றதுக்குள்ள உண்மை ஊரை கூட தாண்டாது. இதை நல்லா சில பேர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு வெறியில இருக்காங்க. அவங்களுக்கு வேற ஒரு அஜெண்டா இருக்குது. அதுக்கு என்னன்னா அவங்க அரசியல்வாதிகளோட போய் மோதணும். வெக்கம் இல்லை அவங்களுக்கு. ஏன்னா வலிமையான அரசியல்வாதிகளோட மோதுனா இவங்க பல்லெல்லாம் எகிரி போயிடும். அதுக்காக என்ன நினைக்கிறாங்க, யார் ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டிங்கிற மாதிரி அமைதியா யாராவது ஒருத்தர் இருந்தா அவனை போட்டு இம்சை பண்றது. எங்களுக்கு சண்டையிலையோ பதவியிலையோ புகழ்லையோ சீட்லயோ ஒரு துளி கூட ஆர்வம் கிடையாது. அதெல்லாம் வேணா எப்போ பார்த்திருப்போம் நாங்கெல்லாம். அதெல்லாம் எங்களுக்கு ஆர்வமே கிடையாது. இதை புரியவே இல்லையே சில மர மண்டைங்களுக்கு. சும்மா எப்ப பார்த்தாலும் நம்மளை பத்தி ஒரு பொய்யான ஒரு வதந்தியை போட்டு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி, ஒரு உதாரணம் சொல்ல பாருங்களேன். செங்கோலை பத்தி நான் ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது, நான் பேசுனதே கிடையாது. அதை பத்தி எதுவுமே பேச வேணாம் அப்படின்னு நான் பேசுனதே கிடையாது. ஆனா அவன் என் ஒரு படத்தை போட்டு அதை செங்கோலை போட்டு நான் என்னமோ சொன்னதா தவறான, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது யோசிச்சு பாருங்க. என் பேரை கெடுக்கிறதுல உங்களுக்கு என்னடா சந்தோஷம்? அயோக்கிய பயல்களே, நான் சொல்லாததை சொன்னதா போட்டு என்னத்தடா வாரிட்டு போக போறீங்க தெரியல. என்னமோ ஒரு பாவம் பண்ணிட்டு ஒரு கூட்டம் அலையுது, போய் போகுது, நான் அதை விட்டுறேன். இப்ப நான் என்ன நடந்ததுன்னு சொல்றேன். பழனி கோயிலை பத்தி ஒரு இன்டர்வியூல என்ன கேள்வி கேட்கிறாரு ஒருத்தர். ஏன் சார் நீங்க சித்தர் பிரதிஷ்டைன்னு சொல்லிட்டீங்களேன்னு கேட்கிறவன் படிச்சவன் தானே. அவர் கேட்டா அதுக்குரிய நியாயமான விளக்கத்தை நான் கொடுக்க வேண்டியது என் கடமை தானே.
ஒரு ஒரு வரலாற்றுல நான் ஒரு கருத்து சொல்றேன், கேட்டேன்னா பதில் சொல்லாம மூணு வாயை பொத்திட்டு இருக்க முடியுமா? மயக்க கழட்டி தூக்கி போட்டு எரிஞ்சு அந்த இடத்த விட்டு போக முடியுமா? நான் என்ன அர்த்தம், பயந்து ஓடிவிட்டாரு அப்படிம்பாங்க. கொஞ்சம் ஆமாப்பா, அந்த மலைக்கு சித்தர் வாழ்வுன்னு பேர். சித்தர் வாழ்வுன்னா என்ன அர்த்தம்? சித்தர்கள் வாழுகிற இடம்னு அர்த்தம். அந்த மலையில ஒரு பிரசிடென்ட் இருக்கிறாரு. பிரசிடென்ட்டை எப்படி சொல்லுவோம்? நாதன் அப்படின்னு சொல்லுவோம், தலைவன். சித்தநாதன் ஒருத்தர் இருக்கிறாருப்பா, அவருக்கு பேர் போகர்னு பேருப்பா. அந்த சித்தர் குரூப்புக்கு அவர் லீடர்ப்பா, சித்தநாதன். நான் சொல்ற ஆர்குமெண்ட்டை படிப்படியா நீங்க யோசிக்கணும். அப்ப அந்த மலை சித்தன் வாழ்வு, அதுக்கு தலைவன் சித்தநாதன் போகர், மனசுல வச்சு. அப்ப அவர் முருகனா முருகன் இல்லையா? அடுத்த கொஸ்டின் வருது. இப்ப நான் அவர் முருகன் முருகன் இல்லைன்னு சொன்னா நான் குழந்தைத்தனமா பேசுறேன்னு அர்த்தம். ஒரு ரிலிஜனை பத்திய பேஸ் எங்களுக்கு தெரியணும். சைவ மதம்னா என்ன, வைணவம்னா என்ன, கௌமாரம்னா என்ன? கௌமாரம்னு சொன்னாலே பல பேருக்கு அர்த்தமே தெரியாது. கௌமாரம்னா குமார முருகனை பற்றிய மதம் அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கிட்டு முருக பக்திக்குரிய மதம் நினைக்கிறாங்க. கிடையாது, கிடையாது. இன்னும் ஆழமா போனோம். சிவன் வடிவமற்ற பரம்பொருளாய் இருக்கிற மூலப்பொருள் ஒரு உருவமோடு வெளிப்பட்டது. கந்தபுராணம் எடுத்து படிக்கணும். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதிப்பிழம்பு அது ஓர் மேனி ஆகி. அதாவது அந்த பெரிய பேர் ஆற்றல் ஒரு உடம்பு எடுத்து வந்தா அதுக்கு முருகன்னு பேரு. கந்தபுராணம் படிச்சிருக்கணும். கழுதை இங்க காயத்தை மேஞ்ச மாதிரி மேஞ்சா போறாது, கருத்தை உள்வாங்க தெரியணும். கருத்தை உள்வாங்க தெரியாம கழுதைங்க காகிதத்தை மேஞ்ச மாதிரி பல பேர் படிச்சுட்டு கருத்தை வந்து முத்து மாதிரி வெளியில கொட்டுற மனுஷனை இதுங்க பேசுது, இதுங்கெல்லாம் எங்க கொண்டு போய் வைக்கிறது? வெளி இந்த நாட்டை விட்டு எங்கேயா கொண்டு தள்ளி வைக்க வேண்டியதுதான். இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். எனக்கு சில சமயம் கோவம் வருது, திட்டுற திடீர்னு போற, எனக்கு இன்னும் கோவம் வராதா மனுஷனா பிறந்தவனுக்கு? இருக்கட்டும். இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். நான் என்ன சொல்ல வரேன், உருவமற்ற பரம்பொருள் உருவத்தில் வெளிப்படுகிற போது குருவாக வெளிப்படும். இந்த குருவையே கடவுள் என்று கும்பிடுகிற ஒரு அதி அற்புதமான சமய பிரிவுதான் கௌமார சமயம். இதுக்கு நாதான்னு சொல்லணுமா இல்லையா? அருணகிரிநாதர் என்ன சொன்னார் தெரியுமா? ஜபமாலை தந்த சத்குருநாதா. ஆஹ் குருநாதன் வடிவத்துல வர்றார், எனக்கு ஜபமாலை கொடுக்குறார். ஜபமாலை தந்த சத்குருநாதா. அப்ப குருநாதன் யாராகிறான்? முருகனாக அருணகிரியார் நினைக்கிறார். வெளிப்பட முடியாத மனித வெளிப்பட முடியாத பேராற்றலாகிய பரமாத்மா ஒரு மனித உடம்புக்குள்ள புகுந்து குருவாக வந்து அனுகிரகம் பண்ணுவார். இன்னும் இந்த மர மண்டைங்களுக்கு உரைக்கணும் அப்படின்னா கந்தர் அனுபூதி எடுத்து படிக்கணும். கந்தர் அனுபூதி எப்படி முடியுது? அனுபவம், இறைவனோடு கலக்கிற அனுபவம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் தான். நீ எனக்கு குருவா வாப்பா, குருவா வாப்பா, குருவா வந்து அருள் செய்ப்பா அப்படின்னு. நான் இவ்வளவும் ஒரு யூடியூப் விளக்கம் சொல்ல முடியுமா? சொற்பொழிவான்னு கேட்கிற மனுஷன் புத்திசாலி, பாக்குற மனுஷன் அறிவாளி அப்படிங்கிற எண்ணத்துல ஷார்ட் ஃபார்ம்ல சொல்றோம். குரு வழிபாடு, சித்தர்கள்ல குருவா இருந்தவர் போகநாதர். அந்த போகருடைய வழிபாடு இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நான் சொன்னதுக்கு ப்ரூஃப் சொல்லட்டுமா? ப்ரூஃப் சொல்லட்டுமா? என்ன தெரியுங்களா? ஒரு கோயில்ல சித்தர்கள் ஜீவ சமாதி ஆனா அந்த கோயிலோட பவர் வேற. நாமளா கட்டி உள்ளுக்குள்ள வந்து யந்திர தந்திர மந்திர பிரதிஷ்டைன்னு பண்ணோம்னா அதுக்கு பவர் வேற. பன்னெண்டு வருஷம் ஆச்சு அப்படின்னா இந்த பாருங்க, அந்த கோயிலுக்கு உள்ள இருக்கிற பவரை வெளியே எடுக்கிறதுக்கு பாலாலயம் பண்றதுன்னு பேரு. கலாகர்ஷணம் அப்படின்னு களத்துக்குள்ள ஆகர்ஷணம் பண்ணி வைக்கலாம். அதுக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் படிக்காம எல்லாம் எல்லாம் பேசல, எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பேசுறோம். அதுதானே பெரிய சிக்கல். இந்த ஜனங்களுக்கு புரிய வச்சிடுறாரே, புரிய வச்சிடுறாரே, இவர் புரிஞ்சு போய் எல்லாத்தையும் புரிய வச்சிடுறாரு, புரியாமையே வச்சிருந்தா ஊர் உலகத்தை ஏமாத்தலாமே, இவர் புரிய வச்சிடுறாரு. அதானே பல பேருக்கு ஆத்திரம் இருங்க. அதுக்கு தானே நான் வந்திருக்கிறேன். சரி, உள்ள இருக்கிற மூர்த்தியை வெளியில எடுக்கிறதுக்கு பாலாலயம் செய்தல்னு பேரு. இதுக்கு தமிழ்ல பேர் இருக்கு, யாருக்கா தெரியுமா? பாலாலயம் அப்படிங்கிறதுக்கு திருநாவுக்கரசர் தேவாரத்துல ஒரு பாட்டு இருக்கு, இளங்கோயில். படிச்சிருக்கீங்களா? இளங்கோயில். உள்ளேந்து வெளியே எடுத்து ஒரு ஒரு கண்ணாடியில, ஒரு பிம்பத்துல, ஒரு கும்பத்துல, ஒரு பொம்மையில, எதுல வேணாலும் ஏற்றி வைக்கலாம். அதுக்கு பேர் பாலாலயம் பண்றதுன்னு பேரு. நீங்க சிவாச்சாரியார்கள் பூஜை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ண ஊர்ல எல்லாம் சிவலிங்கத்துல இருந்தோ உள்ள இருக்கிற அம்பாள் முருகன் எல்லாத்துல இருந்தோ பவரை வெளியே எடுத்து எதுலயாவது பாலாலயம் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உள்ளுக்குள்ள பவர் கிடையாதுன்னு கணக்கு. அப்ப உள்ள யார் வேணாலும் போய் என்ன வேணாலும் பண்ணிட்டு வரலாம். பெயிண்ட் அடிப்பாங்க, ஒயர் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஒரு குத்தமும் இல்லை. இதுக்கு எக்ஸம்ஷன் உள்ள ஒரு ஸ்தலம் எது தெரியுமா? எவ்வளவு பேசுறாங்களே தெரியுமா? இதுக்கு எக்ஸம்ஷன் உள்ள ஒரு ஸ்தலம் எது தெரியுமா? பழனி. ஏன்? அது உள்ள இருக்கிற ஆற்றுல எடுக்க முடியாது. நீங்க பாலாலயம் பண்ணி உள்ளேந்து அப்படியே அள்ளி வெளியே உருவிடலாம் நம்ம சிவாச்சாரியார்கள் மந்திரத்து மூலமா, முடியாது. அவங்க மந்திரம் எல்லாம் அங்க ஒண்ணு செல்லாது, ஒரு எல்லையோடு நின்று போயிடும். அப்ப அந்த மூர்த்தி எப்படிப்பட்டவர்னு கேட்டீங்கன்னா அவர் அங்கேயே தான் இருப்பார். அதை கெஞ்சி கூத்தாடி ரிக்வஸ்ட் பண்ணி அப்படி லேசா நகர்த்தி பாலாலயம் பண்ணிட்டு, ஆனாலும் மூலமூர்த்திக்கு பூஜை உண்டு. அந்த மூலமூர்த்திக்கு பூஜை உண்டு. இது பழனியில மட்டுமே இருக்கிற விசேஷம். இன்னும் பழனி பத்தி நான் சொல்லட்டுமா? பழனியில இருக்கிற மூலமூர்த்தியை கேரளாவுக்கு கடத்தணும்னு ஒரு குரூப் நினைச்சாங்க. கடத்துறதுன்னா சிலையே இல்லை. அவங்க மந்திர தந்திர யந்திர வித்தையினால, எப்படி எப்படி மந்திர தந்திர யந்திர வித்தையினால, எது ப்ரொஃபஷனல் பூஜாரிகள், ப்ரொஃபஷனல். அவங்க என்ன முடிவு பண்ணாங்க, பவரை மாத்தணும்னு. கண்ணு போயிருச்சு.
அவங்க இன்னைக்கு அந்த ஊர் எல்லை மிதிக்க மாட்டாங்க. ஒரு என்டையர் குடும்பம் அந்த ஊர் எல்லை மிதிக்க மாட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு? பழனிய அங்க இருக்கிற மூலமூர்த்தியை யாரும் நகர்த்த முடியாது. ஏன்? அது போகருடைய ஜீவ சமாதி அந்த இடத்துக்குள்ள இருக்கு. அந்த போகர் அங்க இருக்கிற வரையில ஜீவ சமாதியா இருக்கிறவருக்கு ஒரு பய கை வைக்க முடியாது. இதெல்லாம் யாருக்கா தெரியுமா? அவர் குரு, குரு தான் முருகன். சோ ஒரு காலத்துல இருந்த போகர், போகருடைய வழிபாடு அது முருக வழிபாடு ஆயிருக்கலாம்ங்கிறது என்னுடைய ஆய்வு அல்லது எனக்கு உணர்த்தப்பட்ட ஜீவ ரகசியம். உங்களுக்கு என்னடா தெரியும்? உங்களுக்கு என்னடா தெரியும்? எனக்கு உணர்த்தப்பட்ட ஜீவ ரகசியம். அதனால அவர் காலத்துல ஒரு காலத்துக்கு அப்புறம் போகர் முருகராக வழிபட பெறுவார். இப்ப வாங்க, அப்ப இந்த ஆற்றுப்படை வீடு, திருமுருகாற்றுப்படை வீட்டுல முருகனை பத்தி வரும்போது பழனின்னு வருதேன்னா அருணகிரிநாதர் இது ஆறுபடை வீட்டுல பாடுறாரு. ஆனா திருமுருகாற்றுப்படையில நக்கீரர் பாடல. உங்களுக்கு வித்தியாசம் தெரியலையேடா, வித்தியாசம் தெரியலையேடா, அது எந்த நூற்றாண்டு இது எந்த நூற்றாண்டுன்னு தெரியலையேடா. திருமுருகாற்றுப்படை தான் பழைய நூல். அதுல ஆற்றுப்படைன்னு வழிபடுத்துறாரு. முருகன் கோயில் எங்கெங்க இருக்கு போய் கும்பிடலான்னு வழி சொல்றாரு. அதுல அவர் எப்படி சொல்றாரு தெரியுமா? திருவாவினன்குடி, அங்க மனைவியோடு முருகன் இருக்கிறார்னு பாடுறாரு. பழனியில மனைவியோட இடம் இருக்கிறாரு, சன்னியாசி கோலத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, கோமணம் கட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு, தண்டு ஊனிக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கிறாரு, பொண்டாட்டியோட மனைவியோட வள்ளி தெய்வயானோட இருக்கிறாரா. கொஞ்சமாவது படிச்சு பார்த்துட்டு பேசுங்கடா, ஒண்ணுமே தெரியாம பேசுறீங்களேடா. மன்னிக்கவே முடியாதுடா, நீங்க பண்ற தப்ப மன்னிக்கவே முடியாது. உங்களுக்கு தெரியவும் இல்லை, தெரிஞ்சவன் சொன்னா உங்களுக்கு வயிறு பொங்குது. உம் வள்ளியோட இருக்கிறார்னு திருமுருகாற்றுப்படை எடுத்து படிங்க, அங்க எப்படி உரைகிறார் அப்படிங்கிற குறிப்பு ஒரு தேவியோடு. அப்ப அவர் யாருன்னு நான் கேட்கிறேன். பழனி மலையில இல்ல, பழனி ஊர்ல ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி சண்முகா நதிக்கு பக்கத்துல ஒரு பெரிய சிவாலயம் இருக்கு. அருமையான பழைய சிவாலயம், போய் பாருங்க. அங்க இருக்கிற முருகன் இருக்கார் பாருங்க, அவரை தான் திருவாவினன்குடி முருகன் அப்படின்னு பழைய இலக்கியம் சுட்டுது. நான் முருகன் அங்க இருக்கிறாருன்னு சொல்றேன், அதை ஒரு பையன் போட மாட்டேங்கிறான். அவர் அந்த இடத்துலதான் ஆற்றுப்படை வீட்டுல சுட்டப்பட்டார்னு சொல்றேன், அதை ஒரு பையன் காதுல வாங்க மாட்டேங்கிறான். அங்க முருகன் இருக்கிறாரு, அங்க கோயில்ல கொடியேறினாதான் பழனி கோயில்ல கொடியேத்தி விழாவே நடத்த முடியும், பழனி கோயில்ல விழாவே நடத்த முடியும். அப்ப இவர் கண்ட்ரோல் அங்கதானே இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? அது முருகன், இது போகராய் நாளடைவில் அது முருக வழிபாடாக மாறியதால் அதையும் நாம ஏற்றுக்கொண்டோம். என்ன தப்பு? குரு முருகனாது சர் ஆஹ் குருவாய் வருவாய் அருள்வாய். அவன் குரு வடிவத்துலதான் முருகன் வர முடியும். எனவே குருவாக வந்து முருகன் அருள் புரிந்த தலம் பழனி. அதனால போகர், இந்த தலம் போகர் வாடையாகி கல்வெட்டுல இருக்குது, சாசனத்துல இருக்குது. இத்தலம் போகர் வாடையாகி, அவர் வசித்த தலம். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, தன் பிராணனை எடுத்து ஏதாவது ஒண்ணுல பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அப்படி பிரதிஷ்டை பண்ணியாச்சு அப்படின்னா அந்த இடத்த ஒரு பய அசைக்க முடியாது. ஏன்னா அவங்க பவர் அங்க உட்கார்ந்துருக்கு, ஜீவசக்தி அந்த இடத்துக்குள்ள உட்கார்ந்துருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமாப்பா?
அதெல்லாம் நம்ம சொன்னா எல்லாருக்கும் புரியாதுங்கிறதுக்காக கோயிலுக்கு போகும்போது அந்த பக்தர்களுக்கு நாங்க அமைதியா அன்பா குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்லுவோம். எங்கிட்ட ரிசர்ச்சுக்குன்னு ஒருத்தர் ஒரு கொஸ்டின் கேட்டா அதை பத்திய முழு பதில் நான் சொல்லணும் தேடுறவங்களுக்கு. இந்த ஏழாம் கிளாஸ் பசங்களுக்கு புரியாதுன்னு சொல்லி எம்ஏல நான் பாடம் நடத்துற மாதிரி ஒருத்தனுக்கு சொன்னா அதை எட்டி பார்த்து கேட்டுட்டு குட்டி கரணம் அடிக்கிறான். இந்த ஆள் விவரம் இல்லாம பேசுறாரு, வஞ்சனையா பேசுறாரு. நிறுத்துங்கப்பா கொஞ்சம், அனாவசியமா பாவத்தை அள்ளி போவாதீங்க. ஆமா, ஆஹ் தேவையில்லாத பாவத்தை சேர்த்துக்காதீங்க. எங்களுக்கு ஒண்ணும் முருகனை பகைச்சோ வெறுத்தோ ஆக போறது இல்லை. நானும் உக்காந்தா எந்திரிச்சா தூங்க போனா எங்க அப்பா காலத்துல இருந்து எழும்போதும் விழும்போதும் அழும்போதும் தொழும் போதும் முருகா அதான் எங்க வாயில வரும். எங்களுக்கு நாங்க அவருக்கு துரோகம் பண்ணுவோமா என்ன? ஆஹ் எங்க அவர் எங்களுக்கு செஞ்சிருக்கிற தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும், தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இரவு பகல் துணை அதாகும். தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பகல் அது துணையாகும். விளையாடாதீங்க, விளையாடாதீங்க.